தமிழ் புனலருவியில் திளைத்து மகிழ விரும்பும் தமிழ் உள்ளங்களுக்கு என் அன்பான வணக்கம். தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிகவும் மகிழ்கின்றேன். தமிழமுதம் பருக எம்மோடு எப்போதும் இணைந்திருங்கள். இந்த உலகில் நாம் மனித பிறவி எதற்காக எடுத்திருக்கிறோம்? இந்த உலகத்தில் உள்ள இன்ப துன்பங்களையெல்லாம் அனுபவித்த பிறகு இறைவனடி சேர வேண்டும் என்பதுதான் இந்த மனித பிறவியின் நோக்கம். அதுவே இறைவனின் கட்டளை. துன்பத்திற்கு பயந்து எங்கும் ஓடி ஒளிந்து கொள்ள முடியாது. இன்பத்திலேயே வாழ்க்கையில் மூழ்கி தெளித்து விட முடியுமா? அதுவும் முடியாது. இன்ப துன்பம் சேர்ந்து வருவதுதான் வாழ்க்கை. அதாவது நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்தால் சிறப்பு, இப்படி வாழ்ந்தால் அது மேன்மையை தருமா என்பதையெல்லாம் நாம் யோசிக்க வேண்டும். எப்படியும் வாழ்ந்து மரணித்து விடலாம் என்று எண்ணுவது மடமை. இதற்கு மனித பிறவியே வேண்டாமே. ஒரு புழுவாகவோ பூச்சியாகவோ ஒரு விலங்காகவோ வாழ்ந்து மடியலாமே. அந்த இறைவன் நமக்கு கொடுத்த ஆறாவது அறிவுதான் பகுத்தறிவு. அதாவது அது சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு அறிவு. அதுவும் நன்கு சிந்தித்து நல்ல வழியில் நடந்து செல்ல. ஆயினும் கரடுமுரடான பாதையில் கல்லும் முள்ளும் வழியில் கிடந்தாலும் கவனமாக சென்றுவிட முடியும். ஆனால் வழுக்குகின்ற பனி படர்ந்த பாதையில் அல்லது சேறு நிறைந்த நிலத்தில் செல்ல நமக்கு என்ன தேவை? ஓர் ஊன்றுகோல் அன்றோ? நமக்கு துன்பம் நேர்ந்துவிட்டால் அதிலிருந்து மீள ஒழுக்கமுடையவர் வாய் வழி வந்த அறிவுரையை கேட்டு வாழ்க்கையில், நம்முடைய வாழ்க்கையில் அதை கடைப்பிடித்து வந்தால் துன்பம் பறந்து விடுமே. கன்னியாகுமரியில் நெடிது நிற்கும் வள்ளுவரின் வாய்ச்சொல் நமக்கு என்றும் வழிகாட்டியாக நம்மள் வந்து நிற்கும். வள்ளுவர் என்ன சொல்கிறார்? இழுக்கல் உடையூழி ஊற்றுக்கோலற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். அதாவது வழுக்குகின்ற அல்லது சேற்று நிலத்தில் செல்வோருக்கு உதவக்கூடியது ஊன்றுகோல். அதுபோல கல்வி கற்ற ஒழுக்கமுடையோர் வாய்ச்சொல் கேட்டு நாம் நடந்தால் அது துன்ப காலத்தில் அந்த துன்பத்தை கடப்பதற்கு நமக்கு ஒரு துணையாக இருக்கும். சிந்திப்போம், மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.